மட்டியாமணிகள் பூண்டு வரிசை சல்லடம் கட்டி சட்டமாம் சாலும் போலும் தகித்ததோர் வயிறும் கொண்டு இசமாயோர் போற்றும் நம்ம புதுமை பித்தனோட சிற்பியின் நரகம் நாடகத்தை காண வந்திருக்கும் உங்க எல்லாருக்கும் கட்டியக்காரனின் வணக்கமே. வந்தானதென்ன பாருங்க, கட்டியக்காரன் வாரானதென்ன பாருங்க.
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 அக்கினி பூஜை கொடுத்து கட்டியக்காரன் அழகான பாகை உடுத்தி
அக்கினி பூஜை கொடுத்து கட்டியக்காரன் அழகான பாகை உடுத்தி பொட்டு வச்சு தாளம் போட்டு லாவும் போட்டு நடை நடந்து
செந்தூர செஞ்சிடப்பு போன குந்தி குந்தி வந்தானதென்ன பாருங்க, கட்டியக்காரன் வாரானதென்ன பாருங்க.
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 போதும் போதும். உங்க எல்லாருக்கும் இந்த கட்டியக்காரனின் வணக்கம். அப்பா யோ பின்பாட்டுக்காரர இங்க வாயா. யோ உன்னை தாயா வாயா.
ஓ போயா, வரமாட்டேன் நானு.
என்ன உன்னைத்தான் கூப்பிடுற வா.
அதான் வர முடியாது போயா.
ஏயா?
யோ நடிக்க தானே என்னை கூப்பிட்டீங்க?
ஆமா.
போய்
ஏய் நீங்க ரெண்டு பேரும் போங்க போங்க.
பின்ன எதுக்கு என்னை பின்பாட்டில் உட்கார வச்சீங்க? நான் செம்ம கடுப்புல இருக்கிறேன், போயா.
யோ உன்னை நடிக்க தயா கூப்பிடுறேன் வாயா.
சொல்லு என்னையா?
இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும்ல?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நடிகே வீட்டுல பாட்டு பாட விட்டாங்க, அப்ப எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப எதுக்கு பாட்டு பாடுற?
கூப்பிட்டாங்க பாட்டு பாடுறேன்.
சரி, இந்த நாடகம் நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது, நீயே சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி, என்ன நாடகமா தெரியுமா தெரியாதா?
அதான் தெரியாதுன்னு சொல்லிட்டேனே.
சரி, அவரையாவது தெரியுமான்னு சொல்லு அவங்களுக்கு.
யார் யாரு?
அவரா?
ஆ.
ஐயோ, ரொம்ப நல்லா தெரியுமே. அட, நம்ம புதுமை பித்தன் ஐயா அவங்க ரொம்ப பிரமாதமான எழுத்தாளராச்சா.
ஆ. ஆ, அந்த புதுமை பித்தன் தான் நிறைய சிறுகதை, நிறைய நாவல், கட்டுரைகள், விமர்சனங்கள் இப்படின்னு நிறைய எழுதியிருக்கார்.
ஆஹா, ஆமாயா, அவர் ரொம்ப பிரமாதம் தான் சொல்லிட்டேனே.
ஆ, அந்த சிறுகதையில ஒரு கதையை தான் எடுத்து நம்ம நாடகமா ஆக்குறோம்.
அது என்ன நாடகம்?
அது என்ன நாடகம்னா சிற்பியின் நகரம்.
யோ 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 யோ, பேர் எங்கன்னா ஒழுங்கா சொன்னா பாத்தீங்களா?
என்ன
நான் தான் அதை பாட்டிலே சொன்னேனே. யோ, அது சிரிப்பு நரகையா?
சிற்பியின் நரகமா? சரி சரி சரி, என்ன பண்றது, அன்எஜுகேட்டட் பெல்லோ எல்லாத்தையும்
ஆமா ஆமா, அதான் எங்களுக்கு தெரியுமே.
சரி, சிற்பியின் நரகம்.
ஆமா,
இப்ப நாடகம் என்னன்னு நீ கேட்கணும்.
சரி, நாடகம் என்னையா?
ஆ, நாடகம் என்னன்னா கூடவா சொல்றேன். பத்தாம் நூற்றாண்டுல நம்ம தமிழ்நாட்டுல யவனர்கள் அப்படிங்கிற வெளிநாட்டவர்கள் வந்து வணிகம் செய்ய வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த யவனன் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டு சிந்தனையாளருக்கும் சாத்தன் அப்படிங்கிற ஒரு சிறுமிக்கும் என்ன?
ஆ ஆ யோ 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 என்ன யோ, அது சிறுமி இல்லையா?
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் கெடுத்துட்டு எடுக்குது.
யோ, நான் வரல போய். சார், என்ன சார் இவன் தப்பு தப்பா சொல்லுகிறா? யோ, அது சிற்பியா?
ஸோ நான் அப்போவே சொன்னேன்ல அன்எஜுகேட்டட் ஃபெல்லோ அப்படின்னு. கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. அதாவது சாத்தன் அப்படிங்கிற ஒரு சிற்பி, ஓகேவா?
சரி.
ஆ, மூணாவதா ஒரு ஆளுங்க, என்னதுன்னா அந்த பட்டெல்லாம் போடுவார், ஆ சிவபக்தர்.
அட சிவனா. ஆ
இவங்க மூணு பேருக்கும் உள்ள நடக்கிற முரணு மோதல் இதுதான் வந்து நாடகம்.
சரியா, இவ்வளோ பேர் உட்காந்துக்கிறாங்கல்ல, அதுதான் நாடகம் என்னன்னு நான் கேட்டேன்.
ம்,
திரும்பவும் நீ விளக்கமா சொல்றேன்ட்டு என்னென்னவோ சொல்லுகிறிய.
இப்போ என்ன உனக்கு கதை தான் வேணும்?
ஆமா.
சொல்றேன் கேளு. இந்த சிற்பி அப்படின்னு ஒரு ஆளை சொன்னல, அந்த சிற்பி வந்து கண்ணுக்கு எதம்மா கண்ணுல பார்த்தது, கொஞ்சம் தட்டுக்கோ, கண்ணுல பார்த்தது, காதுல கேட்டது, அப்புறம் கற்பனையில நினைச்சது, இது எல்லாத்தையும் வச்சு கண்ணுக்கு எதம்மா குளிர்ச்சியா ஒரு சிலைய உருவாக்குறாரு.
ஆ ஓஹோ, அது என்ன சார்?
அந்த சிலைய வச்சு நம்ம எல்லாருக்கும் இப்ப
ஏயா எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டீனா அப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியா வர சொல்லிருக்கல, அதை அவங்க பார்க்கணுமா வேணாமா? ஆ, பார்க்கணுமா நான் சொல்லியா?
சார் வெளியிறாங்க சார், நான் கதையெல்லாம் சொல்லல, இவர் தான் என் வாயை கிளறி விட்டாரு.
சரி சரி, இங்க பாரு, நீ உள்ள போ, நான் இடத்துக்கு போறேன், நாடகத்தை அவங்க பார்க்கட்டும். போ போ.
சரி, நீங்க எல்லாம் நாடகத்தை பாருங்க.
நீ வாசிப்பா. ஏலேலேலோ ஏலேலேலோ ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலேலோ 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 ஏலேலோ ஐலசா ஏலேலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலேலோ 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 ஏலேலோ ஏலேலேலோ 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 ஏலேலோ ஐலசா ஏலேலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலேலோ ஏலேலேலோ ஏலேலேலோ.
ஏலேலோ இழுத்து புடி, மீனை தூக்கு, சந்தைக்கு போய் காசை வாங்கு. ஏலேலோ இழுத்து புடி, சந்தைக்கு போய் காசை வாங்கு. யோ யோ, அங்க பாருயா, கப்பல்ல வெள்ளை யானை வருது.
ஆமாயா, கப்பல் இருந்து யானை இறங்குறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா.
ஆ இரியா வந்துடுறேன்.
ஏலேலோ ஏலேலேலோ.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். யவனரே, உமது சித்தம் உமக்கு பிரியமான ஒன்றுமற்ற பால்வழியில் வைத்ததோ? நேற்று நான் சொன்னது உமக்கு புரிந்ததா? எல்லாம் மூலசக்தியின் திருவிளையாடல், எல்லாம் மூலசக்தியின் திருவிளையாடல். அதன் உருவம் கொல்லிப்பாவையும் அதுதான், குமரக்கடவுளும் அதுதான். எல்லாம் ஒன்றில் வைத்தால்?
உமது தத்துவத்திற்கு பதில் ஒரு கிண்ணம் திராட்சை மது எவ்வளவோ மேலானது. அதுவும் சைப்ரஸ் தீவின் திராட்சை. அதோ போகிறானே அந்த காப்பிரியும் ஏதோ ஒரு கனவை நம்புகிறான். உமது முதல் சூத்திரத்தை நீ ஒப்புக்கொண்டால் அது உமது கட்டுக்கோப்பில் தவறு கிடையாதுதான். அதை எப்படி நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியும்? ஒவ்வொருவனுடைய மனப்பிராந்திக்கும் தகுந்தபடி தத்துவம்.
எனக்கு அது வேண்டாம், எனக்கு அது வேண்டவே வேண்டாம். நாளங்காடியில் திரியும் உங்கள் கருநாடிய நங்கையும் அந்த மது கிண்ணமுமே போதும்.
சிவசிவா சிவசிவா, இந்த ஜெயின பிசாசுகள் கூட தேவலை, கபாலி வெறியர்கள் கூட தேவலை. உன்னை யார் இந்த அசட்டு மூட்டையை கட்டி கொண்டு எவனத்திலிருந்து வர சொன்னது?
உம்மை போன்றவர்கள் இருக்கும் இடத்தில் நான் இருந்தால்தான் அதற்கு அர்த்தம் உண்டு. எங்கள் ஜூபிட்டரின் அசட்டுத்தனத்திற்கும் உங்கள் கந்தனின் அசட்டுத்தனத்திற்கும் ஏற்றத்தாழ்வு இல்லை.
சிவன் உம்மிடம் பாசத்தை வைத்தான், அதுவும் அவனுடைய விளையாட்டுத்தான். நாளங்காடி பக்கம் போகிறேன், வருகிறாயா?
ஆமாம், அங்கே போனாலும் சாத்தனை பார்க்கலாம். அவனிடம் பேசுவதில் அர்த்தம் உண்டு. அவனுக்கு தெரியும் சிருஷ்டி ரகசியம்.
அந்த சிலை செய்கிற கிழவனா? உமக்கேற்ற பைத்தியக்காரன் தான் ஐயா, உமக்கேற்ற பைத்தியக்காரன் தான். அதோ அவனே வருகிறானே.
பைலார்கஸ், உன்னைத்தான் தேடி வந்தேன். என்னுடன் வீட்டிற்கு வருகிறாயா? எனது லட்சியம் இன்றுதான் வடிவம் பெற்றது. வா.
சாத்தனாரே, இவரை தெரியுமா? பாண்டிய நாட்டு உங்கள் பரதேசி. அவருடைய தத்துவத்தை எல்லாம் எனக்குள் திணிக்க பார்த்தார். இந்த பயலார்கசிட முடியுமா? சொல், இந்த பயலார்கசிட முடியுமா?
சுவாமி, வர வேண்டும். இன்று எனது குடிசையில் அமுது கழிக்க வேண்டும்.
என்ன என்ன நீயுமா?
பைலார்கஸ், நீ நிரீஸ்வரவாதியாக இருப்பதில் எனக்கு கவலை இல்லை. ஆனால் மற்றவரை கேலி செய்யாது.
அதற்குத்தான் நான் பிறந்திருக்கிறேன் அப்பா. எனது வேலை அது.
சரி, வாருங்கள், போகலாம். சுவாமி, வர வேண்டும். வா. ஹே. வா வா.
ஆ.
தெய்வ செயல். நல்ல வேளை தப்பித்தானா?
இல்லை இல்லை, உன் சிருஷ்டி சக்தி.
ஓ ஓ ஐலார்கஸ், உனது பேச்சு எனது பெருமையை சாந்தி செய்யலாம். நான் எத்தனை நாள் கஷ்டப்பட்டேன் அது உனக்கு தெரியுமா? நீ நேற்று பிறந்தவன். கூத்து
தோ தக்கிட்ட தக்க சுனு தும் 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 தக்க சுனு தும் தக்க சுனு தும் தக்க சுனு தும் தக்கிட்ட தக்கிட்ட தக்க சுனு தும் தக்கிட்ட தக்கிட்ட தக்க சுனு தும் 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 தா.
கூத்து, அதில் எவ்வளவு அர்த்தம்! மனிதனுக்கு தெரிந்ததெல்லாம், தெரிய வேண்டுவதெல்லாம் இந்த பிரபஞ்சமே நீ நினைப்பது போல் வெறும் பால்வெளி என்று அர்த்தமற்ற பேய் குழப்பம் அன்று. எனக்கு இருபது வயசு இருக்கும். அப்போ ஒரு தரம் பாண்டிய நாட்டுக்கு போயிருந்தேன். சிற்பத்தை பார்க்க வேண்டுமானால் கொல்லிப்பாவையை பார்க்க வேண்டும். அங்கேதான் அங்கேதான் ஒரு மறவன் நாகன் கூத்தில் அபிநயம் பிடித்தான்.
அந்த கால் வளைவு, அதை அதிலே பிடித்தேன். உலகத்தின் அர்த்தத்தை ஒவ்வொன்றாக படிப்படியாக வளர்ந்து அந்த அந்த மலையத்து நடிகைதான் முகத்தின் சாந்தியை, அந்த அபூர்வமான புன் சிரிப்பை, அர்த்தமற்ற அர்த்தத்தை உபநிஷத்தில் தேடி அலைந்தேன், ஹிமயத்தில் தேடி அலைந்தேன். உனக்கு என்ன, நீ கேலிக்காரன். சாந்தி, சாந்தி. அந்த இரவு என் மனைவி அங்கையர்கண்ணி இறந்த அன்று கிட்டியது. அந்த ரூப சௌந்தரியம் பெறுவதற்கு எத்தனை ஆட்களை தேடினேன். அதன் ஒரு சாயை அந்த நீலமலை கொடுங்கோலர் பத்து வருடங்களுக்கு முன்பு சிரச்சேதம் செய்யப்பட்டானே, அவனுடைய அவனுடைய இடை தூளுதலில் கண்டேன். தெய்வம் ஒன்று உண்டு, தெய்வம் ஒன்று உண்டு பைலார்கஸ். அதன் அர்த்தத்தை என் சிலை என் சிலை உணர்த்த முடிந்தது. என் பூர்வ ஜென்ம பலன். இந்த கைகளால் பின்னால் இருந்து ஓர் அர்த்தமுள்ள வஸ்து தூண்டாவிட்டால் அதை சாதித்திருக்க முடியுமா?
நீ தான் சாதித்தாய், நீதான் பிரம்மா, நீதான் பிரம்மா. உன் சாதனை தான் அது. சிருஷ்டி, மயங்காத, பயப்படாத, நீதான் பிரம்மா. சிருஷ்டி தெய்வம்.
சரி பாருங்கள், போகலாம்.